அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்திலும் லூர்து அன்னையின் நாமத்திலும் வாழ்த்துக்களும் வணக்கமும். அருள் தரும் யூபிலி ஆண்டில் எதிர்நோக்கின் திரு பயணிகளாக லூர்து அன்னையோடு இணைந்து பங்கேற்க திரு அவையின் கட்டளைகளோடு தவக்கால பயணத்தை துவங்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். தவக்காலத்தில் லூர்து அன்னையோடு இணைந்து பங்கேற்க இதோ 11 வழிமுறைகள். முதலாவது, திருத்தலத்தில் நடைபெறும் திருப்பலியில் காலை அல்லது மாலை பங்கேற்றல். இரண்டாவது, தினசரி ஒரு இறை வார்த்தையை மனப்பாடம் செய்து பங்கு வாட்ஸ்அப் எண்ணிலே பதிவேற்றம் செய்தல். மூன்றாவது, தினசரி ஜெப நடைப்பயணம் மேற்கொள்வது. 15லிருந்து 20 நிமிடம் ஜெபத்தோடு இணைந்து நடத்தல். நான்காவது, தினசரி பிறரை பாராட்டுதல், ஊக்குவித்தல். ஐந்தாவது, தினசரி 1 மணி நேரம் உங்களது செல்போனுக்கு ஓய்வு கொடுத்தல். ஆறாவது, தினசரி ஒரு வேளையாவது குடும்பமாக, குடும்பம் என்பது ஒரு குட்டி திரு அவை, இந்த குடும்பமாக அமர்ந்து உணவு உண்ணுதல். ஏழாவது, தினசரி எனது காணிக்கை எனது ஆலயத்திற்கு எனது காணிக்கை என்று நாம் நம்மையே அர்ப்பணித்தல். எட்டாவதாக, தினசரி முதியோர்களிடம் 10 நிமிடமாவது நேரத்தை அவர்களுக்காக செலவழித்தல். ஒன்பதாவது, தினசரி குறைந்தது 5 பக்கமாவது கருத்துள்ள புத்தகங்களை, கட்டுரைகளை வாசித்தல். பத்தாவது, நமது அன்றாட உரையாடலில் தயவு செய்து, மன்னிக்கவும், thank you என்ற உறவு மலரும் வார்த்தைகளை பயன்படுத்துதல். 11வது, குடும்பத்திற்கு, தனிப்பட்ட வாழ்விற்கு மிக மிக முக்கியமானது போதைப் பொருட்களை தவிர்த்தல், ஃபாஸ்ட் ஃபுட் போன்றவற்றை தவிர்த்து உடலாகிய இந்த ஆலயத்தை பேணி பாதுகாத்தல். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருள் தரும் ஆண்டில் இந்த 11 வழிமுறைகளை நாம் பின்பற்றி லூர்து அன்னையோடு இணைந்து பங்கேற்று இயேசுவின் பாடுகளையும் இறப்பினையும் நாம் தியானித்து திரு அவையின் கட்டளைகளை நமது வாழ்வாக மாற்றி இறை உறவிலும் மனித உறவிலும் வளர்ந்து பங்கு திரு அவையின் அன்பு சகோதரர்களாக சகோதரிகளாக எந்நாளும் வாழ உங்களை வாழ்த்துகிறோம். உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். தவக்காலம் ஜெபத்தின் காலம், தவக்காலம் நோன்பின் காலம், தவக்காலம் தர்மத்தின் காலம். பின்பற்றுவோம், வாழ்வாக்குவோம், இயேசுவை இவ்வுலகிற்கு எடுத்துச் செல்வோம். லூர்தன்னை நம்மோடு. நன்றி.